வணக்கம் நண்பர்களே, welcome to Krishev notes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குற்றியலுகரம்னா என்ன, குற்றியலிகரம்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குற்றியலுகரத்தை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம்னு பிரிப்பாங்க. அதாவது ஊ அப்படின்ற எழுத்து வந்து அதோட ஒரு மாத்திரை அளவுலேருந்து அரை மாத்திரை அளவாக குறைஞ்சி ஒலிக்கும். இதை தான் நம்ம குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். குற்றியலுகர எழுத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்னா கு, சு, டு, து, பூ, ரு. இந்த எழுத்துக்கள் வந்து ஒரு சொல்லில் கடைசி வந்துச்சுன்னா அதை நம்ம குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்கள், பாடு, பந்து, பத்து. இதில் கடைசி எழுத்து எல்லாமே குற்றியலுகர எழுத்துக்கள் வந்திருக்கு. அதனால் இதை நம்ம குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். குற்றியலுகரம் மொத்தம் ஆறு வகைப்படும். என்னென்னு வரிசையாக பார்க்கலாம். முதல்ல பாருங்கள், நெடில்தொடர் குற்றியலுகரம். அதாவது சொல்ல கடைசி எழுத்து குற்றியலுகரம் எழுத்தாக வந்து அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து நெடில் எழுத்தாக வந்துச்சுன்னா அதை நெடில்தொடர் குற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. இந்த நெடில்தொடர் குற்றியலுகரத்தில் மொத்தம் ரெண்டு எழுத்து மட்டும்தான் வரும். எடுத்துக்காட்டு பாருங்கள், பாடு, காடு, பாகு. இதில் கடைசி எழுத்து குற்றியலுகர எழுத்தாக வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து நமக்கு நெடிலாக வந்திருக்கு. மொத்தம் ரெண்டு எழுத்து மட்டும்தான் வந்திருக்கு. அதனால இதை நெடில்தொடர்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது வன்தொடர் குற்றியலுகரம். அதாவது சொல்லுல கடைசி எழுத்து குற்றியலுகர எழுத்தாக வந்து அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து வல்லின எழுத்தாக வந்துச்சு அப்படின்னா அதை வன்தொடர் குற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, பட்டு, பத்து. இதில் கடைசி எழுத்து குற்றியலுகர எழுத்தாக வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து வல்லின எழுத்துக்களாக இருக்குது. இதே மாதிரி தான் மென்தொடர், அடுத்து இடைத்தொடர். அதாவது குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி மெல்லின எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அதை மென்தொடர் குற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குற்றியலுகர எழுத்துக்களுக்கு முன்னாடி இடையின எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அதை இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அஞ்சாவது பாருங்க, உயிர்த்தொடர் குற்றியலுகரம். ஒரு சொல்ல கடைசி குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி வர எழுத்தை உடச்சி பார்த்தோம் அப்படின்னா அதில் உயிர் எழுத்து வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியாக ஆறாவது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். அதாவது குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி ஆயுத எழுத்து வந்துச்சு அப்படின்னா அதை ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோலேயே ரொம்ப முக்கியமான பகுதி இதுதான். என்ன அப்படின்னா நெடில் தொடரும் உயிர் தொடரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அதை ரெண்டுத்தையும் நம்ம மாற்றிடக்கூடாது. அதாவது ரெண்டு எழுத்து வந்தால் அது நெடில் தொடர், ரெண்டுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அது உயிர் தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, பாடு. அந்த பாடுல டூன்றதை குற்றியலுகர எழுத்து வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நெடில் எழுத்து வந்தனால நம்ம நெடில் தொடர் குற்றியலுகரம்னு போட்டோம். அதே மாதிரி பண்பாடு பாருங்க, அதுலேயும் குற்றியலுகர எழுத்து வந்திருக்கு. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி எழுத்து நெடில் எழுத்தாக இருக்குது. ஆனால் இதில் பாருங்க, ரெண்டு எழுத்து மேலே வந்திருக்கனால இது நெடில் தொடர் நம்ம போடக்கூடாது, உயிர் தொடர் குற்றியலுகரமாக தான் போடணும். இதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க, ஆறு அப்படின்னா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். ஏன் அப்படின்னா ரெண்டு எழுத்து வந்திருக்கு. அதே பாலாறு அப்படின்னா அது உயிர் தொடர் குற்றியலுகரம். ஏன் அப்படின்னா இதில் ரெண்டுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் வந்திருக்கு. அதனால இதை உயிர் தொடர் குற்றியலுகரத்தில் தான் போடணும். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அது இந்த எழுத்துக்கு இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கேட்ட உடனே எல்லாரும் அது அந்த தூன்ற குற்றியலுகர எழுத்தை பார்த்தோன்னே குற்றியலுகரம்னு போட்டுருவோம். ஆனால் அப்படி போடக்கூடாது. அதுன்றது குற்றியலுகரம் கிடையாது. அதாவது குற்றியலுகர எழுத்து வந்தாலுமே அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து குறிலாக வந்துச்சு அப்படின்னா அது குற்றியலுகரத்தில் வராது, அது முற்றியலுகரமாக தான் சொல்லணும். அடுத்து குற்றியலிகரம் பார்க்கலாம். குற்றியலிகரத்தை குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம்னு பிரிப்பாங்க.
ஊன்ற எழுத்து வந்து ஈ அப்படின்னு இங்கே மாறி வந்துச்சுன்னா அதை குற்றியலிகரம்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பாருங்கள், நாடு ப்ளஸ் யாது, வம்பு ப்ளஸ் யாது. இதில் ஊன்ற வார்த்தை நம்ம அந்த நாடு ப்ளஸ் யாதை சேர்த்து எழுதும் போது ஈயா மாறி வருது. அதனால் இதை நம்ம குற்றியலிகரம்னு சொல்லுவாங்க. கொஷின்ஸ் எப்படி வரும்னா நாடு யாது, வம்பி யாது, இலக்கண குறிப்பு தருங்கன்னு மட்டும்தான் கேட்பாங்க. நம்ம தான் அதை கரெக்டாக குற்றியலிகரம்னு பார்த்து எழுதணும். அடுத்த வீடியோவில் ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்னா என்னென்னு பார்க்கலாம். நன்றி.